மதத்தை கையில் எடுத்து அரசியல் செய்கிறார் Modi. Actually moral code of conduct எதிரானது மோடியோட பேச்சு. மாதிரி நடத்தை விதிமுறைகளுக்கு ஏறான எதிரானது மோடியோட பேச்சு. இது ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டவசமான, வேதனையான, அவலமான விஷயம். இந்த நாட்டின் பிரதம மந்திரியே மாடல் கோட் ஆஃப் காண்டக்டை எது அதற்கு மாறாக பேசுவது. தான் வகிக்கக்கூடிய பதவிக்கு தான் தகுதி இல்லாதவர் என்பதை இந்த பிரதம மந்திரி நரேந்திர மோடி மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஜெயலலிதா பேரை சொல்லி ஓட்டு கேட்க தான் உங்களுக்கு வந்து இன்னைக்கு நிலைமை இருக்குது. நீ பத்து வருஷம் செஞ்ச சாதனையை சொல்லி ஓட்டு கேள. நீங்கள் செஞ்ச சாதனை என்ன ஐயா, அதை சொல்லுங்களேன். பத்து வருஷத்துல நீங்கள் என்ன செஞ்சு கிழிச்சிங்க அதை சொல்லுங்க. ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம், நீங்கள் உருவாக்கிட்டீங்களா? பாஞ்சு லட்சம் பணம் வங்கி கணக்கில் போடுவோம், நீங்கள் போட்டிங்களா? சொன்ன சொல் எதையுமே காப்பாற்றலை. அண்ட புழுகு ஆகாச புழுகு. ஒரு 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 வாக்குறுதியை கூட நிறைவேற்ற துப்பு கட்ட அரசு இந்த அரசு. மோடியின் கோயம்புத்தூர் ரோட் ஷோ பெரும் தோல்வி, மிகப்பெரிய தோல்வி. ஸ்கூல் பசங்களை கொண்டு வந்து ரோட்ல நிறுத்திருக்கான் சார். இதையே ஸ்டாலின் பண்ணியிருந்தான்னா வானத்துக்கு பூமிக்கு குதிச்சிருக்க மாட்டானுங்க.
மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வந்தேன்னு சொன்னாரு.
அது அப்படிதான் போட்டுக்க வேண்டியதுதான். மக்கள் வெள்ளத்தில் மூழ்குறாங்கன்னா ஸ்கூல் குழந்தைங்களை ஏன்டா கொண்டு வந்து நிறுத்துறீங்க? என்ன வார்த்தை இது? காங்கிரஸ் முக்தி பாரத், எதிர்கட்சி அப்போசிஷன் முக்தி பாரத், எதிர்கட்சிகளின் அழிவு தமிழ்நாட்டிலிருந்து தொ தொடங்குது. தன்னை தவிர யாரும் ஆளக்கூடாது வாழக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய தற்குறிகள், சர்வாதிகாரிகள் தான் அப்படிலாம் பேசுவாங்க. தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வலுவுடன் இருக்கிறது. தமிழ்நாட்டில் பிஜேபி ஒரு சீட்டு கூட ஜெயிக்க போகிறது கிடையாது. ஆகவே மோடி அவர்கள் சொன்னது மேபி வட இந்தியாவை நினச்சி கூட அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதுவும் முழுவதுமாக அவங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்குமான்றது டவுட்டு தான். பெரிய அளவில் அவங்களுக்கு மெஜாரிட்டி கிடைப்பதற்கு அல்லது சிம்பிள் மெஜாரிட்டி பிஜேபி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு என்று தான் தகவல்கள் வருகின்றன. ஒன்பது ஆண்டுகளாக கண்டுகொள்ளாமல் இருந்த கட்சிகள் எல்லாம் இன்று அரவணைக்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு என்ன வந்தது? ஆகவே தோல்வி குறித்த கவலை, தோல்வி குறித்த அதாவது பெரும்பான்மை தங்களுக்கு கிடைக்காது என்கின்ற கவலை, அச்சம், பயம் மோடிக்கு வந்திருக்கிறது. அதை அவர் திமுக பக்கம் திருப்பி விட்டு கொண்டிருக்கிறார். தமிழகத்தை பொறுத்தவரையில் இந்த மக்களவைத் தேர்தல்களில் என்னுடைய கணிப்பு, நான் என்னுடைய நீண்ட அனுபவத்தின் அடிப்படையில் சொல்லுகிறேன், திமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்று தான் நான் நம்புகிறேன். மதத்தை கையில் எடுத்து அரசியல் செய்கிறார் Modi. Actually moral code of conduct எதிரானது மோடியோட பேச்சு. மாதிரி நடத்தை விதிமுறைகளுக்கு ஏறான எதிரானது மோடியோட பேச்சு. இது ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டவசமான, வேதனையான, அவலமான விஷயம். இந்த நாட்டின் பிரதம மந்திரியே மாடல் கோட் ஆஃப் காண்டக்டை எது அதற்கு மாறாக பேசுவது. ஏற்கனவே திமுக தேர்தல் கமிஷனில் புகார் அளித்திருக்கிறது. மதத்தை வைத்து மோடி பிரச்சாரம் செய்கிறார். அப்பட்டமாக மதத்தை வைத்து அவர் பிரச்சாரம் செய்கிறார். இந்து மதத்தை இழிவுபடுத்தி திமுகவும் காங்கிரஸும் பேசினது என்பது தவறான கருத்து. மதத்தை முன்வைத்து பிஜேபி பிரச்சாரம் செய்கிறது ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம். பிரதம மந்திரியே, இந்த நாட்டின் பிரதம மந்திரியே, மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக, மற்ற கட்சிகளுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டியவரே மதத்தை கையில் வைத்து இன்று அரசியல் செய்ய ஆரம்பித்திருப்பது. பிஜேபியில் நாலாவது படியில் இருக்கக்கூடிய தெருமுனை பேச்சாளர்கள் இப்படி பேசிட்டு போனாங்கன்னா அதை நம்ம புறந்தள்ளிட்டு கடந்து போகலாம். ஒரு நாட்டின் பிரதம மந்திரி, இந்தியாவின் பிரதம மந்திரியே மதத்தை கையில் எடுத்து பேசுவது என்பது அவங்க மதத்தை தான் கையில் கடைசியாக நம்பியிருக்காங்க என்பதை காட்டுது. அவர் கோயம்புத்தூரில் போய் இருபத்தாறு வருடங்களுக்கு முன்பு மாண்டு போனவர்களுடைய படங்களுக்கு மாலை போடுறாரு. நான் கேட்குறேன், அந்த சம்பவம் நடக்கும்போது ஐக்கிய குஜராத் பிரதம மந்திரி அவர் வரல, ஏன்னா எலெக்ஷன் டைம்.
ரெண்டாவது, அதுக்கு பிறகு வாஜ்பாயும் மன்மோகன் சிங்கும் இந்தியாவில் பிரதம மந்திரிகளாக இருந்திருக்காங்க. ஏன் மோடியே பத்து வருஷமாக இருக்கார். இது வரைக்கும் இருபத்தாறு வருஷமாக எந்த பிரதம மந்திரியும் அங்கே போய் அங் அங்கே இறந்தவர்களுக்கு மா அஞ்சலி செலுத்தினது கிடையாது. நாலு முதலமைச்சர் இருந்திருக்காங்க தமிழ்நாட்டில், கருணாநிதி, ஜெயலலிதா, எடப்பாடி, ஸ்டாலின். யாரும் போய் அங்கே அஞ்சலி செலுத்தினதில்லை. இதே மோடி கோயம்புத்தூருக்கு பிரதமரான பிறகு நாலைந்து முறை வந்திருக்கிறார். அவர் ஒரு தடவை கூட போய் அங்கே அஞ்சலி செலுத்தலை. என்னத்தை என்ன மெசேஜை கொடுக்குறார்? அப்புறம் சேலம் மாநாட்டில் பேசும்போது ஆடிட்டர் ரமேஷ் கொலை வழக்கை பற்றி பேசுகிறார். இப்போ இருக்க தலைமுறைக்கு, இப்போ இருக்க பல பத்திரிகையாளர்களுக்கு ஆடிட்டர் ரமேஷ்னா யாருன்னே தெரியாது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடந்த சம்பவம். அந்த கொலை தனி மனித பகை காரணமாக நடந்தது என்பதுதான் காவல்துறையோட விசாரணை, அதுதான் சார்ஜ் ஷீட்டு. அதை எதிர்த்து சிபிஐ விசாரணைலாம் கேட்டாங்க. அந்த கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டன. அப்போ ஒரு பச்சை பொய்யை அண்ட புழுக ஆகாச புழுக பிரதம மந்திரியை பேசிகிட்டு இருக்கார். கோயம்புத்தூரில் குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டவர்களுக்கு, அதுவும் இருபத்தாறு வருஷமாக நடந்த குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டவர்களுக்கு இப்போ அஞ்சலி செலுத்துறதும், ஆடிட்டர் ரமேஷில் கொலை பற்றி நீலி கண்ணீர் வடிக்கிறதும் அப்பட்டமான மதவாத அரசியல். ஏன்னா இதன் மூலம் பிரதமர் எதை நினைவுபடுத்துகிறார்னா, இந்த வழக்குகளில் சம்பந்தப்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள், அவர்களுக்கு எதிரான பெரும்பான்மை இந்து மக்களின் உணர்வுகளை தூண்டிவிடக்கூடிய மிக மிக ஆபத்தான மதவாத அரசியலை மோடி செய்து கொண்டிருக்கிறார். ஏன் குஜராத் கலவரங்களில் மூவாயிரம் முஸ்லீம் செத்து போனானே, அவனுக்கு போய் அஞ்சலி செலுத்த வேண்டியதானே? டெல்லி கலவரத்தில் ட்ரம்ப் வரும்போது ஷாயின் பாகுக்கு பிறகு ஒன்பது பேர் செத்து போனானே, ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள், அவங்களுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டியதானே? நாடு முழுவதும் எத்தனையோ பேர் கொல்ல கொல்லப்பட்டிருக்காங்க. அங்கெல்லாம் ஒவ்வொரு ஊருக்கு போகும்போது நீங்கள் அஞ்சலி செலுத்துறீங்களா? ஏன் இதே தமிழ்நாட்டுக்கு இதே கோயம்புத்தூருக்கு பிரதம மந்திரி ஆன பிறகு நான்கு ஐந்து முறை மூன்று நான்கு முறை வந்திருக்கிறார் மோடி. எத்தனை தடவை போய் அஞ்சலி செலுத்தினார்? ஆடிட்டர் ரமேஷ் கொலை வழக்கு தனி மனித பகை சம்பந்தப்பட்டது. அதை மதவாத தாக்குதலாக சித்தரிப்பது என்பது காவல்துறையின் அறிக்கை. அது மதவாத தாக்குதல் கிடையாது. ஒரு கூலிப்படை கொலை பண்ணுறான்னா அவன் யார் காசு கொடுத்தாலும் கொலை பண்ணுவான். அதற்கும் ம மதவெறி சார்பாக நடக்கிற கொலைக்கும் அடிப்படையில் வித்தியாசம் இருக்குது. இந்த பிரச்சனை ரெண்டாயிரத்தி பதிமூணில் இன்னொன்று நான் ஒன்று கேட்குறேன், இவர்களுக்கு குறைஞ்சபட்ச மனசாட்சி அல்லது நேர்மை இருந்ததுன்னா, இது நடந்தது ஜெயலலிதா பீரியடில். ஆடிட்டர் ரமேஷ் படு படுகொலை ஜெயலலிதா பீரியடில் நடந்தது. இப்போ எதுக்கு அதை நினைவுபடுத்துறார் மோடி? அந்த ஜெயலலிதா படத்துக்கு தானே நீங்கள் மாலை போட்ட. இன்னொரு கட்சி தலைவர்களை இரவல் வாங்கி வாடகை வாங்கி கட்சி நடத்தக்கூடிய ஒரு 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 பிரதம மந்திரி
இன்னொரு கூட ஸ்டேட்மெண்ட் கூட சொல்றாரு, ஜெயலலிதா அவர்களை திமுக எந்த அளவுக்கு இழிவுபடுத்திருச்சுன்னு நினைச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த மேடையில் பேசுறாரு.
எதுக்கு ப ஜெயலலிதா மேலே உங்களாம் அவ்வளோ அக்கறை? ஜெயலலிதா இறந்து போய் இப்போ எட்டு வருஷம் ஆகுது. நீ ராமர் கோயிலில் சொல்லி, நீங்கள் ராமர் கோயில் கோயிலில் சொல்லி ஓட்டு கேளுங்க. எம்ஜி ராமச்சந்திரன் பேரை சொல்லி தான் உன்னால் ஓட்டு கேட்க முடியுத ஒழிய ராமர் பேரை சொல்லி ஓட்டு கேட்க முடியல. ஜெயலலிதாவை திமுக இழிவுபடுத்திச்சுன்னு அப்படியே பொங்கி எழுதுறார் மோடி, நீலி கண்ணீர் வடிக்கிறார். அந்த ஜெயலலிதா பீரியடில் தான் ஆடிட்டர் ரமேஷ் கொலை நடந்தது. அப்போ யாரை குறை சொல்கிற நீ? இது என்ன அரசியல்? என்ன என்ன அரசியல் செய்கிறார் பிரதமர்? நீங்கள் ஜெயலலிதாவை திமுக இழிவுபடுத்துச்சுன்னா அது அண்ணா திமுக காரன் பேசணும். உங்களுக்கு என்ன வந்தது? ஜெயலலிதா பேரையும் எம்ஜிஆர் பேரையும் உச்சரிப்பதால் வாக்குகள் கிடைக்கும் என்று கேவலமான கீழ்த்தரமான அரசியலில் இறங்கி கொண்டிருக்கிறது பிஜேபி. உண்மையான அதிமுக தொண்டன் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டான், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஆனா இப்படி பயன்படுத்துறதன் மூலமா ஏதாவது கணிசமான, அதாவது ஒரு இந்துத்துவ மனப்பான்மை கொண்டு அதிமுகவில் இருப்பவர்களை தாம் பக்கம் கொண்டு வந்துடலாம்னு பாக்குறாங்களோ?
அதைத்தான் அவர்கள் எய்ம் பண்ணுறாங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டு, ஆனால் அது பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகாது. கட்சி வந்து எதிரில் நிற்கும் போது, ரெட்டை இலைன்ற சின்னம் இருக்கும்போது அது வந்து மோடிக்கு ஆதரவாக, நீ என்ன தான் ஜெயலலிதா கும்மி அடித்தாலும் உங்களுக்கு ஆதரவாக வராது. குறைஞ்சபட்சம் ரெட்டை இலை களத்தில் இல்லாமல் முடக்கப்பட்டிருந்தா நீங்கள் சொல்கிறதுக்கு ஓரளவு வாய்ப்பு உண்டு. இன்றைக்கி அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த point correct, you are right. அவங்க இது மூலமாக பாஜக அதிமுகக்குள்ளே இருக்கக்கூடிய பாஜக சார்பு நிலை கொண்ட ஹிந்துத்துவ மனநிலை கொண்ட வாக்குகளை கவர நினைக்கிறார்கள். For Modi everything is votes. மோடியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அரசியல் என்பது தேர்தல் வெற்றியுடன் ஆரம்பித்து தேர்தல் வெற்றியுடன் முடிவது முடிவடைவது. இன்னொரு கட்சி தலைவர்களை கபலீகரம் பண்ணக்கூடிய வெக்கங்கட்ட செயல் எந்த கட்சியாக அதை செய்யுமா? பிஜேபி உறவு வேணான்னு மறுத்துட்டு போயிட்டான். அந்த கட்சி தலைவர் படத்தை வச்சு மாலை போடுறோம், அவங்க பேரை சொல்லி. இதை விட ஒரு கயமைத்தன்மை வாய்ந்த அரசியல் இந்தியாவில் எங்கேயுமே நடந்தது கிடையாது. ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டவசமான விஷயம். அது ஒரு நாட்டின் பிரதம மந்திரியே செய்வது. தான் வகிக்கக்கூடிய பதவிக்கு தான் தகுதி இல்லாதவர் என்பதை இந்த பிரதம மந்திரி நரேந்திர மோடி மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஜெயலலிதா பேரை சொல்லி ஓட்டு கேட்க தான் உங்களுக்கு வந்து இன்னைக்கு நிலைமை இருக்குது. நீ பத்து வருஷம் செஞ்ச சாதனையை சொல்லி ஓட்டு கேள. பத்து வருஷத்துக்கு முன்னால் செத்து போன ஆடிட்டர் ரமேஷை பற்றி பேசி ஓட்டு கேட்குற. நீங்கள் இருபத்தாறு ஆண்டுகளுக்கு முன்பு கொல்லப்பட்டவர்களோட படங்களுக்கு மாலை போட்டு ஓட்டு கேட்குறீங்க. நீங்கள் செஞ்ச சாதனை என்ன ஐயா, அதை சொல்லுங்களேன். பத்து வருஷத்துல நீங்கள் என்ன செஞ்சு கிழிச்சிங்க அதை சொல்லுங்க. ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம் நீங்கள் உருவாக்கிட்டீங்களா? பாஞ்சு லட்சம் பணம் வங்கி கணக்கில் போடுவோம் நீங்கள் போட்டிங்களா? விவசாயிகளின் வருமானத்தை ரெட்டி பார்க்குவோம் நீங்கள் ஆகிட்டீங்களா? பெட்ரோல் விலையை நாற்பது ரூபாய் குறைப்பேன் நீங்கள் குறைச்சிட்டிங்களா? சிலிண்டர் விலையை க கணிசமாக குறைப்பேன் நீங்கள் குறைச்சிட்டிங்களா? சொன்ன சொல் எதையுமே காப்பாற்றலை. அண்ட புழுகு ஆகாச புழுகு. ஒரு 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 வாக்குறுதியை கூட நிறைவேற்ற துப்பு கட்ட அரசு இந்த அரசு. தான் செய்யும் தான் செய்த பத்து வருஷம் ஒரு பிரதம மந்திரி ஆட்சியில் இருந்துட்டு மக்கள்கிட்ட போறாருன்னா என்ன சொல்லி ஓட்டு கேட்கணும்? தான் செஞ்ச சாதனையை சொல்லி ஓட்டு கேட்கணும். மாறா பத்து வருஷத்துக்கு முன்னால் கொல்லப்பட்டவரோட, அதுவும் தனி மனித பகை, அது கொல்லப்பட்டவரோட பேரை சொல்லி ஓட்டு கேட்குறீங்க. இருபத்தஞ்சு இருபத்தாறு வருஷத்துனால கொல்லப்பட்ட குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டவர்களோட பேரை அவங்க படத்துக்கு மாலை போட்டு ஓட்டு கேட்குறீங்க. இது என்ன அரசியல்? ஸோ நீங்கள் செய்த சாதனைகள் என்று சொல்லி வாக்கு கேட்பதற்கு உங்களிடம் எதுவும் இல்லை. பிளவு அரசியலை உருவாக்கி மக்களுடைய கீழான உணர்வுகளை தூண்டி, பெரும்பான்மை மக்கள் இந்துக்கள் என்பதால் அவர்கள் ஆழ்மனதில் இஸ்லாமிய வெறுப்பை விதைத்து அதில் விளையக்கூடிய அவலங்களில் எப்படியாவது குளிர் காய்ந்து வாக்குகளை அறுவடை செய்து மூன்றாவது முறை வெற்றி பெற்று விடலாம் என்று பகல் கனவு காண்கிறது பாஜக. மோடியின் கோயம்புத்தூர் ரோட் ஷோ பெரும் தோல்வி, மிகப்பெரிய தோல்வி. ஸ்கூல் பசங்களை கொண்டு வந்து ரோட்ல நிறுத்திருக்கான் சார். இதையே ஸ்டாலின் பண்ணியிருந்தான்னா வானத்துக்கும் பூமிக்கு கூச்சிருக்க மாட்டானுங்க. பிரதம மந்திரி கலந்துக்கிற ஃபங்க்ஷனில் நாலு மணி நேரம் குழந்தைங்களை கொண்டு வந்து யூனிஃபார்மோட நிறுத்துறான். ஏன்னா மக்கள் வரல, திரும்பி பார்க்கவில்லை கோவை மக்கள்.
மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வந்தேன்னு சொன்னாரு.
அதை அப்படிதான் போட்டுக்க வேண்டியதுதான். கைக்கூலிகளாக இருக்கக்கூடிய பத்திரிகைகள் இருக்குல்ல, சோரம் போன பத்திரிகைகள், அவர்களை வைத்து போட வேண்டியதான். மக்கள் வெள்ளத்தில் நீ நீந்தினார், திக்கு முக்காடிய கோவை, காலியாக கிடக்குது, ஈ ஓட்டின்னு இருக்கானுங்க. மக்கள் வெள்ளத்தில் மூழ்குறாங்கன்னா ஸ்கூல் குழந்தைங்களை ஏன்டா கொண்டு வந்து நிறுத்துறீங்க? நடத்தை விதிமுறைகளுக்கு மாறானதுங்க இது. கேஸ் ஃபைலாக இருக்குது. தான் மற்ற கட்சிகளை பார்த்து அவங்க அழிஞ்சு போவான், இவன் அழிஞ்சு போவான், யாரும் அழிஞ்சு போக மாட்டாங்க. தோற்கு தோற்று போவாங்கன்னு சொல்லுங்க, நியாயமானது. கலைஞரோ ஜெயலலிதாவோ ஏன் வந்து மன்மோகன் சிங்கோ இந்திரா காந்தியோ எல்லாருமே வந்து தோற்கடிப்போம், எதிர்கட்சிகளை தோற்கடிப்போம் தான் பேசியிருக்காங்க. அழிப்போம்னு யாருமே பேசினதில்லை. அந்த வார்த்தை மோடி வாயிலேருந்தும் ஆர்எஸ்எஸ் பிஜேபி வாயிலேருந்து தானே வருது. என்ன வார்த்தை இது? காங்கிரஸ் முக்து பாரத், எதிர்கட்சி அப்போசிஷன் முக்து பாரத், எதிர்கட்சிகளின் அழிவு தமிழ்நாட்டிலேருந்து தொ தொடங்குது. யார் அழிவு எங்கேருந்து தொடங்குன்றது யாருக்கு தெரியும்? மன்னாதி மன்னர்களெல்லாம் மக்கி போன பூமி இது. சர்வாதிகாரிகளின் முடிவு என்ன கடைசியில்? அதனால் இந்த வார்த்தைகளை முதல்ல தப்புங்க. ஜனநாயகத்தை ஜனநாயக பாதையில் போகும்பொழுது, பயணிக்கும் பொழுது, ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் தோக்கிறதும் ஜெயிக்கிறதும் சகஜம். அவன் அழிஞ்சிடுவான், இவன் அழிஞ்சிடுவான், காங்கிரஸ் முக்து பாரத், அப்போசிஷன் முக்து பாரத்ன்றதெல்லாம் சர்வாதிகாரிகளோட வார்த்தை.
இல்ல, இதெல்லாம் அதிகாரத்தினுடைய ஆணவம் அப்படின்னு சொல்றீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆணவத்தின் அதிகாரத்தின் உச்சாணி கொம்பில் நின்று கொண்டிருக்கக்கூடியவர்கள் பேசக்கூடிய அதிகார போதையிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் இது. ஆணவத்தின் உச்சத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தை இது. ஒரு கட்சியை பார்த்து அந்த கட்சி அழிஞ்சிடும்னு சொல்றது ஆணவம். தோற்கடிப்போம், அவர்களை வீழ்த்துவோம்னு சொல்லு, அது நியாயம். தோக்கிறதும் ஜெயிக்கிறதும் சகஜம். அழிச்சணுன்றது என்ன வார்த்தை அது? தன்னை தவிர யாரும் ஆளக்கூடாது வாழக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய தற்குறிகள் சர்வாதிகாரிகள் தான் அப்படிலாம் பேசுவாங்க. இந்த வரலாறு, உலக வரலாறு எத்தனையோ சர்வாதிகாரிகளை பார்த்திருக்கிறது, இனியும் பார்க்கும். இப்பொழுது இருக்கக்கூடியவர்கள் வரலாறில் தோன்றிய, தோன்றிக் கொண்டிருக்கிற, தோன்றப்போகிற முதலும் கடைசியுமான சர்வாதிகாரிகள் கிடையாது. அந்த வார்த்தையே தப்புங்க. எதிர்கட்சிகளோட அழிவு இங்கே தொடங்குன்றது வார்த்தையே தப்பு. ஆணவத்தின் உச்சாணி கொம்பிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அவை எல்லாம். என்ன வார்த்தை இதெல்லாம்? நான் தோற்கடிப்பேன், மூணாவது முறை ஜெயிப்பேன், நீ பேசு நியாயம். அழிச்சிடுவேன், உன்னை அழிச்சிடுவேன் மொத்தமாக, அழிவு இங்கேருந்து தொடங்கி. என்ன வார்த்தை இதெல்லாம்? எப்படி இப்படிலாம் ஒரு பிரதம மந்திரி வாயிலேருந்து எப்படிங்க இந்த வார்த்தை வருது?
எதிர்கட்சி.